வணக்கம். திமுகவில் தலைநகரில் இந்த முறை யார் யாருக்கு எம்எல்ஏ சீட் வெளியான முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்டு வைத்துள்ள லிஸ்ட். அப்படி இந்த முறை தலைநகரில் திமுக சார்பாக யார் யார் போட்டியில் இருக்கிறார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம்.
தேர்தலில்
தேர்தலில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த முறை எம்எல்ஏ வேட்பாளர்கள் தேர்வில் மிகுந்த கவனத்துடன் இருந்து வருகிறார்.
அந்த
அந்த வகையில் சமீபத்தில் திமுக நடத்திய சர்வேயில் தொகுதியில் நடப்பு சட்டமன்ற உறுப்பினரின் செயல்பாடுகள் தொடங்கி தொகுதியில் யார் யாருக்கு எப்படி செல்வாக்கு இருக்கிறது என்பது குறித்து ஒரு ஆய்வு நடத்தியிருக்கிறது.
அதில்
இதில் தலைநகரின் சென்னையில் பல வியப்பூட்டும் உண்மைகள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி அந்த ரிப்போர்ட்டை வைத்து தற்போது சென்னையில் உள்ள 16 தொகுதியிலும் யார் யாரை வேட்பாளராக களமிறக்கலாம் என்ற ஒரு லிஸ்டையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தயாரித்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
அந்த
அந்த வகையில் விருகம்பாக்கம் தொகுதியை பொறுத்தவரை கடந்த முறை பிரபாகர் ராஜாவிற்கு அவரது அப்பாவின் அழுத்தத்தின் காரணமாக கடைசி நேரத்தில் சீட் ஓகே ஆனது.
ஆனால்
ஆனால் இந்த முறை அவருக்கு சீட் கிடைக்காது என்று கூறப்படுகிறது.
இதனால்
ஆனால் இந்த முறை விருகம்பாக்கம் தொகுதியில் கே கே நகர் தனசேகரன் அவர்கள் போட்டியிட வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் அதே பகுதியைச் சேர்ந்த திரைப்பட நடிகரும் திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் துணைத் தலைவராக இருக்கும் நடிகர் போஸ் வெங்கட் அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi வழியாக சீட் வாங்க கடுமையாக முயற்சி செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதே இதனால்
ஆனால் விருகம்பாக்கம் தொகுதியில் இந்த முறை இவர்கள் இருவரில் ஒருவர் போட்டியிட வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக ராயபுரம் தொகுதியை பொறுத்தவரை கடந்த முறை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சாதாரண ஒரு தொண்டனை நிறுத்தி உங்களை தோற்கடிப்பேன் என்று ஜெயக்குமாருக்கு சொன்ன வார்த்தைகளின் வழியே லக்கில் டிக்கான நபர்தான் ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி.
ஆனால்
ஆனால் இந்த முறை கண்டிப்பாக அவருக்கு சீட் இல்லை என்று கூறப்படுகிறது.
அதன்படி
அப்படி இந்த முறை திமுக பொறுத்தவரை பெரும்பாலும் சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் பல செல்வகுமாருக்கு அல்லது சுபேர்கானுக்கு சீட் ஒதுக்கவே வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படுகிறது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக மயிலாப்பூர் மற்றும் டி நகர் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் இந்த முறை திமுக சார்பாக புதிய வேட்பாளர்களை களமிறங்க வாய்ப்புகள் அதிகம் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
அடுத்து
அடுத்து வேளச்சேரி தொகுதியை பொறுத்தவரை கடந்த முறை கூட்டணிக்கு சென்ற நிலையில் இந்த முறை கண்டிப்பாக திமுக வேட்பாளர் களமிறக்கப்படுகிறார்.
இந்த தொகுதியில்
தொகுதியில் இளைஞரணி துணைச் செயலாளர் ஜோயல் அல்லது துணை மேயர் மகேஷுக்கு வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படுகிறது.
அடுத்து
தலைநகரை போலவே சென்னையின் நுழைவாயிலான தாம்பரம் தொகுதியிலும் மாற்றத்திற்கு தயாராகிறது திமுக தலைமை.
அதாவது
அதாவது 2006ஆம் ஆண்டு முதல் இப்போது வரை 4 தேர்தலில் அந்த தொகுதியில் போட்டியிட்டு 3 முறை வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருக்கிறார் SR ராஜா அவர்கள்.
இருப்பினும்
இருப்பினும் உட்கட்சி பூசல் உள்ளிட்ட சில காரணங்களால் இந்த முறை புதிய முகத்தை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி தற்போது அந்த தொகுதியை குறிவைத்து முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நெருக்கமாக இருக்கும் படப்பை மனோகர் அவர்கள் சீட் கேட்டு காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் இந்த முறை இவருக்கும் அந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து திருவள்ளூர் தொகுதியை பொறுத்தவரை சமீபத்தில் நடந்து முடிந்த 1-to-1 சந்திப்பில் எம்எல்ஏ PG Rajendran மீது ஒன்றிய செயலாளர் பலரும் புகார் பட்டியலை அடுக்கியிருக்கிறார்கள்.
அதன்படி
அதன்படி எம்எல்ஏ ராஜேந்திரனிடம் இம்முறை சீட் கேட்டு வர வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை குறிப்பிட்டு சொன்னதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் இந்த முறை திருவள்ளூர் தொகுதியை பொறுத்தவரை புதிய முகத்திற்கே வாய்ப்பு அதிகம். குறிப்பாக முதலியார் சமூகத்தைச் சேர்ந்தவரும் துணை முதலமைச்சருக்கு நெருக்கமானவருமாக அறியப்படும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் VCR Kumaran அவர்கள் ரேஸில் முன்னணியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
அடுத்து
அடுத்து அம்பத்தூரை பொறுத்தவரை ஜோசப் சாமுவேல் அவர்கள் அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கு நெருக்கமானவர்.
இதனால்
ஆனால் அந்த தொகுதியில் மீண்டும் அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் அந்த தொகுதியில் புதிய முகத்தை இறக்கலாமா என்ற யோசனையிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இவர்கள்
மட்டுமின்றி இன்னும் பலரது வேட்பாளர் தேர்விலும் இந்த முறை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க முடிவு செய்துள்ளார்.
குறிப்பாக
இரண்டாவது முறையாக ஆட்சியை பிடித்து வரலாற்று சாதனை படைக்க திமுக திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறது.
அதன்படி
அப்படிதான் ஒவ்வொரு தொகுதியிலும் திமுக தரப்பு சேகரித்த விவரங்களை உளவுத்துறை, தனியார் அமைப்புகள் என 3 தனித்தனி அமைப்புகளிடம் கொடுத்து அதனை சரிபார்க்க உத்தரவிட்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இதனால்
ஆனால் தற்போதைய எம்எல்ஏக்கள் பலரும் பீதியில் உறைந்துள்ளனர்.
2020
2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி ஒன்றை மட்டுமே இலக்காக நிர்ணயித்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தேர்வில் மிகுந்த கவனத்தோடு தற்போது வேட்பாளர் பட்டியலை தயார் செய்து வரும் இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
வேட்பாளர்